அனைவருக்கும் வணக்கம். 2025 முதல் வளர்பிறை பஞ்சமி வராஹி அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் காலை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வளர்பிறை பஞ்சமி. அந்த நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி தேதி இருப்பதனால் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. காலை நீங்கள் எழுந்த உடனே என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பஞ்சமி பூஜை செய்பவர்கள் அனைவருமே காலை எழுந்த உடனே வராகியம்மனுடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த நாள் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தாயிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நீங்கள் குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் துளசி இலை அல்லது கல்லுப்பு போட்டு குளிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து நீங்கள் நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தெளிக்கும் போது, அதாவது வாசலில் நம்ம தண்ணீர் தெளித்து கோலம் போடுவதற்காக அந்த தண்ணீரில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நீங்கள் வாசல் தெளித்துட்டு மா கோலமோ அல்லது கோலமாக வைத்தோ நீங்கள் கோலம் போட்டுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் வைங்க. மஞ்சள் வைத்துட்டு சாணம் கிடைப்பவர்கள் சாணம் வைக்கலாம். சாணம் கிடைக்காது இல்லையா, கிடைக்கிறவங்க சாணம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் வைங்க. வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ வச்சுருங்க. செம்பருத்தி பூ வைத்துட்டு நிலைவாசலை அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் காலையில் வைங்க. அல்லது நீங்கள் மாலை பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா மாலை கூட வைக்கலாம். உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் வச்சுக்கோங்க. காலை வைப்பதே ரொம்ப நல்லது. மார்கழி மாதத்தில் எல்லாமே நம்ம காலையில் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிலைவாசல் படியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் துண்டு கொஞ்சம் ஜவ்வாது பொடி பன்னீர்லாம் கலந்து நீங்கள் வச்சுட்டு அங்கே வந்து உருளி வைப்பது ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி வீடு இருக்குது, வடக்க பார்த்த வீடுக்கெலாம் நீங்கள் வந்து உங்கள் நிலைவாசல் கிட்டேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் உருளி வைப்பது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் வடக்க பார்த்த வீடுக்கெல்லாம். ஏன்னா வடகிழக்கு தான் உச்சம். நமக்கு பண வரவுக்கு கொடுக்கறதே வடகிழக்கு தான். அந்த வடகிழக்கு வடக்க பார்த்த வீடு ஃபுல்லாக அந்த வடக்கும் கிழக்கு அந்த உச்சத்தில் தான் கதவு வச்சுருப்பாங்க. மெயின் கதவு அங்கே தான் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நிலைவாசலில் இரண்டு பக்கம் நீங்கள் விளக்கேற்றி வித்துட்டு அந்த இடத்துல நீங்கள் உருளி வைக்கிறது ரொம்ப நல்லது. உருளி பாத்திரம் நமக்கு கடையில் கிடைக்கும். அல்லது நீங்கள் மண் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது மண் தட்டு மாதிரி கொஞ்சம் பெருசாக நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் வைக்கலாம். ஒன்று மண் பாத்திரத்தில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பித்தளை அல்லது எவர் சில்வரில் வைக்கக்கூடாது, வெள்ளியில் வைக்கலாம், பித்தளையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து காப்பரில் வைக்கலாமே தவிர நம்ம வந்து எவர் சில்வரில் வைக்கக்கூடாது. அல்லது கண்ணாடி பவுலில் கூட நீங்கள் வைக்கலாம். கண்ணாடி பவுலில் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீர் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இப்போதைக்கு உங்ககிட்ட வந்து அந்த உருளி பாத்திரம் இல்லைன்னா கண்ணாடி பவுல் எல்லார்ட்டையும் கட்டாயமாக வச்சுருப்போம். அந்த கண்ணாடி பவுலில் அது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் தள்ளி விட்டுறக்கூடாது, சேஃபான இடத்துல வைங்க. பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்கன்னா உடச்சிடுவாங்க இல்லையா, நல்லா சேஃபான இடத்துல வைங்க. கண்ணாடி பவுல் வைக்கிறவங்க மட்டும் சேஃபான இடத்துல வைங்க. அந்த வடகிழக்கில் வந்து நமக்கு வந்து ஜன்னல் இருக்கின்றது அப்படின்னா அதற்கு மேலே கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே நீங்கள் ஒரு ஓரமாக நீங்கள் வந்து தண்ணீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், ஜவ்வாது பொடி, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டு அதில் கொஞ்சம் பூக்கள் போட்டு நீங்கள் வச்சுருங்க. அந்த நிலைவாசல்கிட்டே வைப்பது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் வடக்க பார்த்த வீடுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ தெற்கு பார்த்த வீடு இருக்குது, கிழக்கு பார்த்த வீடு இருக்குது அப்படின்னா நிலைவாசல் வைப்பது ரொம்ப நல்லது, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம ஹாலில் வைக்கலாம், மற்ற இடத்துல வைக்கலாம், அதுவும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ உருளி பாத்திரத்தில் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். உருளி பாத்திரம் இருப்பதில் உருளி பாத்திரத்தில் வைங்க, அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுலில் வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்னம் வரையணும். ஓம் அல்லது சுஸ்திக் சின்னம் அல்லது சுவாமிக்கு நம்ம வந்து அவங்களுடைய சின்னங்கள் நிறையா இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நம்ம வரைகிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் வைத்து வரையலாம். வரைந்துட்டு, ஏன்னா நம்மளுடைய இல்லத்திற்கு பார்த்தீங்கன்னா இறைவன் தான் நமக்கு எப்பவுமே துணையாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பார் அப்படின்னா நிலைவாசலில் வந்து அவருடைய சின்னங்கள் வரைவது ரொம்ப நல்லது. எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கையில் நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாசல் வழியாக தான் நல்லதும் வரும், கெட்ட சக்தியும் வரும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அந்த கதவுல வந்து நல்ல சின்னங்கள் இருக்கிறதுனால நமக்கு நல்ல தேவதைகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வரும். கெட்ட சக்தி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவிடாமல் அந்த சின்னங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் சொஸ்திக் சின்னம் வரைந்தாலும் சரி, அல்லது ஓம் அப்படிங்கிறத வரைந்தாலும் சரி, தாமரை கூட போடலாம், அந்த குறியீடு கூட போடலாம். குறியீடு வரைகிறது ரொம்ப நல்லது. வரைஞ்ச நிலைவாசல் கதவில் வரைந்த பிறகு நம்ம வந்து அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். மஞ்சளால் தான் நம்ம வரையணும். அதற்கு மேலே வந்து குங்குமம் வைக்கணும். வைக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சளாலேயும் வரையலாம், சந்தனத்தாலையும் வரையலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்னது, மாவிலை தோரணை உங்களுக்கு கிடைச்சதுன்னா கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நிலைவாசலில் வந்து பூ போடுவது ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ, சம்மங்கி பூலாம் நம்ம போடுவது ரொம்ப நல்லது. அல்லது கதவும் கூட கொஞ்சம் வைக்கலாம். அடுத்து நீங்கள் காலையில் விரதம் இருப்பவர்கள்லாம் காலையில் வராஹி அன்னை படத்தை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வைத்து செவ்வரளி பூக்கள் அல்லது தாமரை பூக்கள், செம்பருத்தி, எந்த பூ கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துட்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாலும் தேனும் நெய்வேத்தியம் வைக்கலாம். அல்லது உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை கூட நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துகிட்டு காலையில் வந்து முடியுது அப்படின்னா, நீங்கள் விரதம் இருக்க முடியுது அப்படின்னா நீங்கள் பட்டினியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. உப்புமா கூட வச்சு சாப்பிட்டுக்கோங்க, அல்லது 2 இட்லி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. மதியம் வந்து பட்டினியாக இருப்பது ரொம்ப நல்லது. அந்த நேரம் நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இளநீர் குடிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து பழங்கள் ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிடுங்க. வாழைப்பழம் கூட 2 வாழைப்பழம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நமக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரூட்ஸ் எடுங்க, அதிகமாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. டீ குடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குடிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா டீ குடித்தா லைட்டாக வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நார்மலாக கொஞ்சம் சாப்பிட்டு நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒன்றும் செய்யாது, தாராளமாக டீ குடிக்கலாம், ஒன்று தவறு கிடையாது. மாலை நேரம் நீங்கள் 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணும்போது நீங்கள் விரதத்தை முடித்துக்கோங்க. இது காலையில் எளிமையான வழிபாடு. அதுக்கப்புறம் மாலை 6 மணிக்கு மேலே நிலைவாசலில் மறுபடியும் 2 தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. சாயங்காலம் வந்து வாசல் தெளித்து கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. மார்கழி மாதம் வந்து காலை மாலை 2 வேளையும் நம்ம வீட்டில் வந்து கோலம் போடுவது ரொம்ப சிறப்பானது. மாலை வாசலில் வந்து 2 விளக்கு ஏற்றி வைத்துட்டு, நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. எந்தெந்த தீபம்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்கான நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த தீபம் ஏற்ற முடியுதோ அந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சாதாரணமாக ஒரு 5 அகல் விளக்கு ஏற்றி வைத்து சுவாமிக்கு தான் நைவேத்தியம் வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். வராஹி அம்மனுடைய சிலையோ படம் இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்யலாம். இந்த ஜனவரி மாதம் இந்த பஞ்சமியை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. சனிக்கிழமை வருவதனால ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நமக்கு இருக்கிற பண பிரச்சனைலாம் இந்த சனிக்கிழமையை வழிபாடு செய்வது நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, நமக்கு கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா கூட இந்த சனிக்கிழமை பஞ்சமி வருவது ரொம்ப நல்லது. ஏன்னா வராகி அன்னைக்கு சனிக்கிழமை தான் ரொம்ப உகந்த நாளாக இருக்கும். இந்த நாளன்று நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு அதிகமாகவே கொடுக்கும். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வராஹி அம்மனுடைய சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. பால், தயிர், மஞ்சள், குங்குமம் மற்றும் பன்னீர், உங்களால் என்னென்ன அபிஷேகம் முடியுதோ குறைந்தது ஒரு 5 அபிஷேகம் வைத்து வழிபாடு செய்து சுவாமியோட சிலைக்கு அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை இதெல்லாம் சுவாமியோட படமோ சிலையோ வைத்திருக்கிறீங்க அப்படின்னா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பணம் நீங்கள் தங்கும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக தங்கும். பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கும் போது உங்கள் கைக்கு வந்து பணம் சேரும். நீங்கள் எது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்களோ அதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. இது கிடைக்குமா அப்படிங்கிறதுல டவுட் படாதீங்க. டவுட் பட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு எல்லாமே கிடைக்கும், எனக்கு எல்லாமே சிறப்பாக அமையும், நான் வந்து நல்லா இருப்பேன், ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நம்ம நினைக்க நினைக்க நம்ம அந்த மாதிரி தான் வாழ்வோம். நெகட்டிவான திங்கிங்க்கு வந்து ரொம்ப இடம் கொடுக்காதீங்க. அதற்காக நெகட்டிவாக எதுவுமே நினைக்காம இருக்கவும் முடியாது. ஏதாவது ஒன்று நமக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப இடம் கொடுக்காதீங்க. அதை போட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தாட்டு வரையில, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது வாழ்க்கை, இந்த மாதிரி இருக்கே, அந்த மாதிரி இருக்கே, இப்படி கடன் இருக்கே, அந்த மாதிரி தாட்டு வரையில நீங்கள் வந்து அந்த தாட்டை மாற்றுற மாதிரி ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த நேரம் நீங்கள் டிவி கூட போட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பாடல்கள் ஏதாவது கேட்கலாம். சாங்ஸு நம்ம ஃபோனில் போட்டு கேட்கலாம். புக்ஸ் படிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு குழப்பம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வாட்டில் ஏதாவது சுவாமி படங்கள் போட்டு கேளுங்க. சுவாமியோட படங்கள் அதிகமாக பக்தி படங்கள் நமக்கு யூடியூப்பில் நிறையா வரும். அந்த படங்கள் பார்க்கலாம். இல்லை உங்களுக்குன்னு ஒரு ஒர்க் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நமக்கு ஏதாவது தனிப்பட்ட நமக்குன்னு ஒரு வேலை இருக்கின்றது அப்படின்னா நமக்கு அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நமக்கு அந்த தேவையில்லாத திங்கிங்லாம் நமக்கு வராது. இப்போ வந்து வேலைகள் பார்த்தீங்க, வீட்டு வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து போகிற வரை தான் நமக்கு வேலை இருக்கும். அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வேலை இருக்காது. ஏன்னா நம்ம கடகடன்னு நம்ம காலையில் எல்லா வேலையும் நம்ம முடிச்சிருவோம். முடிக்க போய் தான் நம்ம அவங்கள ஸ்கூலுக்கோ வேலைக்கோ அனுப்ப முடியுது. அதுக்கப்புறம் நமக்கு பாத்திரம் விளக்குற வேலை தான் இருக்கும். மற்றபடி வேறு எந்த வேலையும் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணுற வேலை இருக்கும். இவ்வளோ தான் நமக்கு வேலை இருக்கும். அந்த வேலையை நம்ம வேகமாக செஞ்சுடுவோம். அதற்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக தான் நம்ம இருப்போம். அதனால தான் நமக்கு நிறைய நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக வரும். அதை தவிர்ப்பதற்கு அது நம்மளாம் நமக்குன்னு ஒரு வேலை நம்ம எதாவது ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கூட இல்லைன்னா மற்ற எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவான எண்ணங்கள் வந்து அதிகமாக வராது. ஏன்னா உங்களுக்கு எதெல்லாம் ஒன்று நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நமக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத திங்கிங் வரப்போகுது? நம்மளோட டயத்தை நம்ம நல்லா பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த நெகட்டிவான எண்ணங்கள் வராது. நம்ம வழிபாடும் பார்த்திங்கன்னா சிறப்பாக அமையும். நமக்கு நெகட்டிவான எண்ணங்கள் இருக்க இருக்க எதுனா ஒன்றுனா கூட நமக்கு தேவையில்லாமல் சிந்தனைகள் அதிகமாக வரும். நல்லா பாசிட்டிவிட்டியோடு இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து நல்லா மாறும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா Just like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.